அப்படியே பார்த்தோம்னா பொம்மரின் பப்பி கிட்டத்தட்ட ஒரு 6 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. தம்பி இதெல்லாம் என்ன ரேட் வரும்? அப்படியா? ரேட் வந்து சொல்ல மாட்டேன்ட்டாரு, அதனால அடுத்த வீடியோ காமிச்சிடலாம். அப்படியே இதுல வந்து
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் சேவல் சந்தையில நாய்க்குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். காலையில ஒரு 6 மணி 7 மணி சுமார் கொண்டா நாய்க்குட்டிகள் வாங்கிக்கலாம். அப்படியே உள்ள என்ட்ரி ஆனோம்னா ஃபர்ஸ்ட் நல்ல பொசு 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 பொசுன்னு சாம்பல் கலர்ல நாய்க்குட்டி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு கேட்கலாம். அக்கா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஈரோடு தாண்ணா.
ஈரோடு. இன்னைக்கு வந்து 2 குட்டி கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன ராகத்துல சேருங்க?
இது லேசு ஸ்கோப்பும் பொம்மேரியும் சேர்ந்துருக்குண்ணா.
லேசஸ் கோ பிளஸ் பொமேரியன் கிராஸ்.
பொம்மேரி கிராஸ்.
ரெண்டு மேல, ரெண்டு மேலுங்களா?
ரெண்டு மேல் தாங்கண்ணா.
ரெண்டு மேல் பப்பி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க ஒவ்வொன்றும்?
5 ரூபாண்ணா.
5 ரூபா. ஒவ்வொன்றும் 5 ரூபா ரேட் சொல்றீங்க. எத்தனை நாளான பப்பி இது?
53 ஆச்சு. 53.
53 நாள் ஆயிருக்கு. இதுல வந்து ரெண்டுமே மேல் இருக்குன்னு இருக்கீங்க. ஃபீமேல் ஏதாச்சும் கிடைக்குமா?
ரெண்டு இல்லை, ஃபீமேல் இல்லை, கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு. ரெண்டு மேல் மட்டும்தான் இருக்கு.
மேல் மட்டும்தான்.
சரி ஓகே. இந்த பப்பி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ
இல்ல நிறைய இருக்குமா? இல்ல
நிறைய.
நிறைய இருக்கும்.
ம்
ஏன்னா இப்ப கான்டாக்ட் அதிகமா வந்தீங்கன்னா குட்டி வித்ததுக்கு அப்புறம் கான்டாக்ட் வந்ததுனால இப்போ மெயின்டைன் பண்றது சிரமம். அதையும் சொல்லி பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, குட்டி நிறைய 6 குட்டியில் இருக்கு.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
ஃபார்ம்.
ஃபார்ம் தான். என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் இது மட்டும் தான், பொம்மையில லேசஸ் ஸ்கோப் மட்டும்
பொமேரியன் இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றது நம்பர் சொல்ல முடியுங்களா?
தான். 9790933535.
உங்க பேருங்க?
நிக்கிதா.
ஃபார்ம் பேரு?
ஃபார்ம் பேர் சிவான்னு போடுங்க. ஹோம்.
சரி ஓகே. சரிங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா லேப் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. லேப் ஃபீமேலானா?
மெயில்ண்ணா.
மேல் தான். மேல் பப்பி. பப்பியா இல்ல அடல்ட் ஆயிடுச்சா?
ஆ 3 மந்த் ஆகுதுண்ணா.
3 மந்த்ஸ் ஆன பப்பி. வேக்சின் கார்டெல்லாம் இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா.
கார்டு எல்லாமே கையில வச்சிருக்காங்க. வேக்சின் கார்டு புக்கு முதல் கொண்டு வச்சிருக்காங்க. என்ன ரேட் வருதுங்க?
8 ரூபா வருதுங்கண்ணா.
8 ரூபா வருது. 8 ரூபா விலை சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்களா?
ஃபைனலாக 7,500னா கொடுக்கலாண்ணா.
7,500னா கொடுக்கலாம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைண்ணா, நான் ரிலேட்டிவ் அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலன்னு சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அது வேணா பண்ணி கொண்டாந்துருக்கு.
சரி சரிங்க. அதனால கொண்டாந்துருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க, சந்தைக்கு வந்து வாங்கி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இது என்ன நேரத்துல சார்?
டேஸ்.
டேசவுண்டு பேர் மாறி டேசவுண்ட் பப்பி கொண்டாந்துருக்காங்க.
அப்படியே திருப்பி
அக்கா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் வந்து அயலூர்ல இருந்து வரேன்.
அயலூர். ஏன் திண்டுக்கல்?
ஆஹா, கொளத்தூர்.
கொளப்பலூர்.
கொளத்தூர் சைடு.
அயலூர் நீங்க?
அயலூர் அந்தால ஒரு அயலூர்.
ஓ, கொளப்பலூருக்கு அந்த ஒரு அயலூர் இருக்கா? நான் திண்டுக்கல் கிட்ட அயலூர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி சரி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
3500.
3500. ரெண்டுமே மேலுங்களா ஃபீமேலா?
ஃபீமேல்.
ஃபீமேல் பப்பி தான். எத்தனை நாளான பப்பிங்க?
45 டேஸ்.
45 டேஸ் ஆகுது. என்ன ரேட் வருங்கக்கா?
3500 தான்.
3500. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
பேசினா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே. இது வந்து வேக்சின்லாம் பண்ணிருக்கீங்களா?
இன்னும் வேக்சின் பண்ணல.
வேக்சின் பண்ணல. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாம்.
எத்தனை பப்பீஸ் இப்போ அவைலபிள் இருக்குங்க?
3 பப்பி.
3 பப்பி. இன்னைக்கு கொடுக்கலைன்னா அடுத்த வாரம் வந்தா கிடைக்குமா?
நெக்ஸ்ட் டைம் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
ஆ,
அப்படி
நெக்ஸ்ட் டைம் வருவீங்களான்னு கேட்குறேன்.
கிடைக்கும். ஆ, கிடைக்கும்.
கிடைக்கும். சரி ஓகேங்க. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்ப என்ன Pomeranian ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை நாளான பப்பி?
அண்ணா 60 நாள் ஆச்சுண்ணா.
60 நாளான பப்பி.
ஒரு வேக்சின் போட்டிருக்கு.
மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்ங்கண்ணா.
ஃபீமேல்.
ஒரு வேக்சின் போட்டிருக்கு.
வேக்சின் பண்ணிருக்கீங்க. வேக்சின் கார்டு இருக்கா இல்ல
வேக்சின் கவர்மெண்ட்ல போட்டிருக்காங்க.
கவர்மெண்ட்ல போட்டிருக்காங்க? ஃபீமேல் பப்பி 60 நாளான பப்பிங்கிறீங்க. என்ன ரேட் வருதுமா?
ஆமாம், 3500.
3500. 3500 சொல்றீங்க. இதுலயே மேல் பப்பி என்ன ரேட் வரும்?
மேல் பப்பு இதில் இல்லைங்கண்ணா. சின்னதாக வேணால் 4500 அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இதை விட இப்ப வேற குவாலிட்டியில.
வேறு குவாலிட்டியில் இருக்கு.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
3500 நல்ல பிரைஸ் தானே. 3000 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம்.
3000 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம். சரி ஓகே. இது போக வந்து வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட இருக்கு கைவசம்?
கைவசம் லேப் இருக்குங்கண்ணா. கிரேடன் எடுத்து கொடுத்துருக்கோம். எந்த பப்பியாக இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
என்ன பப்பி வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
எங்கேயாவது ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
அப்புறம் கிணல வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
அதனால போயிட்டு இருக்குண்ணா. ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அண்ணன் தான் முடி 27ஆம் தேதி கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
உங்க பார்ட்னர் கூட சேர்த்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
27ஆம் தேதி கூப்பிடுறீங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே, அதே ஒரு வீடியோவா பண்ணிடலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9600982689.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
ஸ்ரீராமண்ணா.
ஸ்ரீராம். தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
அண்ணா சிப்பிப்பாறை ஃபீமேலுங்கண்ணா. அது இல்லாமல் லேபு ஃபீமேல்ஸ் இருக்குங்கண்ணா.
லேப் ஃபீமேல் இருக்கு.
ஆமாம்மா.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் சிப்பிப்பாறை பாத்திரலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
எனக்கு 38 நாளுங்கண்ணா.
38 நாளான பப்பி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரும்?
அண்ணா இது 5-5 ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணா.
5-5 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா.
38 நாள் ஆயிருக்குங்க. இதுலயே மேல் பப்பி வாங்கினா என்ன ரேட் வரும்?
நான் மேல் பப்பியெல்லாம் 12 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
12 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து சந்தைங்காட்டி 5 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஃபீமேல். ஆமாண்ணா.
ஃபீமேல்.
ஃபீமேலு சந்தைங்கிறதுனால 5 ரூபாய்க்கு.
சரி ஓகே. இது போக 38 நாள் நீங்க வேக்சின் பண்ணியிருக்கா?
வேக்சின் 45 நாளுக்கு மேலே பண்ணிக்கலாம்.
45 நாள். இப்போ டிவார்மிங் அது பண்ணியிருக்கு.
அது பண்ணியிருக்கு. பண்ணி
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
ஒரு 500 ரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாங்கண்ணா.
பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து வேற லேப் இருக்கு நீங்களா, அதே எடுங்க.
லேப் இருக்குங்க. லேப் ஃபீமேல்ஸ் இருக்குங்க.
லேபு ஃபீமேல்ல மூணுமே ஃபீமேலா?
எல்லாமே ஃபீமேல்.
அது போக ரெண்டு உள்ள வச்சிருக்காங்க. நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்க ரெண்டு பேருமே. மூணு பேருமே நல்லா ஜம்முன்னு இருக்காங்க. ரெண்டு மட்டும் எடுத்துருங்க. ஷார்ட்ஸுக்கு வேணா மூணு எடுத்துடலாம்.
ஓகே ஓகேண்ணா, மூடி விட்டுருங்க.
லேபு பப்பி நல்லா ஆப்பிள் ஹெட்டோட ஜம்முன்னு இருக்கு.
லேப் பார்ப்பீங்கண்ணா. ஆமாண்ணா.
இது பேன் கலர்ல சேருமா?
ஃபானுங்கண்ணா.
ஃபான் பேனுன்ட்டுனா. சரி ஓகே. இது எத்தனை நாளான பப்பி?
அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 நாள் நியர் இருக்கணும்.
40 நாள் பக்கமா வரும்.
40 நாளுங்கண்ணா.
40 நாளுங்கிறீங்க. ரெண்டுமே ஃபீமேல் தான்.
2 3 இருக்குங்கண்ணா, மூணுமே ஃபீமேலுங்க.
மூணுமே ஃபீமேல் தான்.
ஆமாண்ணா.
இதுல மேல் பப்பி வாங்கினா என்ன ரேட் வரும்?
மேல் பப்பி 10 ரூபாய்க்கு கொடுத்துருங்கண்ணா. மார்க்கெட்டில் வச்சா கொடுத்துதாம்மா.
10 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது 8 ரூபா வருதுங்க.
8 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாண்ணா.
இதெல்லாம் இருக்கா கார்டு?
எதுங்க? வேக்சின் கார்டெலாம் இல்லைங்க.
இன்னும் வேக்சினே பண்ணல.
வேக்சின் பண்ணலைங்கண்ணா.
இல்லை கார்டோட பண்ணி தருவீங்களான்னு கேட்குறேன்.
ஆனால் அதுக்கு தனியாக சார்ஜ் போட்டு பண்ணிக்கலாம்ண்ணா.
அதுக்கு தனியாக சார்ஜ் வரும். சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
நான் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் வந்து வச்சிருக்கீங்க?
நம்ம இப்போ அமெரிக்கன் புள்ளி வருதுங்கண்ணா. அது இல்லாமல் டாவர்மேன் இருக்குங்க, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, கிரேடன் இருக்குங்கண்ணா.
ஜெர்மன் ஷெப்பர்டு, டாபர் மேனா, கிரேடன் இருக்கு.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
உங்க கிணல் வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
முடிகிற கண்டிஷன் இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்குங்கண்ணா.
4-5 நாள் தான் இருக்கு. சரி ஓகே. அப்போ ஓப்பனிங் எப்போ?
ஓப்பனிங் 27ஆம் தேதிங்கண்ணா இந்த மாதம்.
27ஆம் தேதி. அப்போ கிணல் ஓப்பன் பண்ணிட்டா கேரண்டியா பப்பீஸ் எல்லாம் நிறைய வரும் அவைலபிள்.
பப்பீஸ் நிறையா வருங்கண்ணா.
சரி ஓகேம்மா. இது தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
8344612337.
37. சரி ஓகே. என்ன பெர்சினா? பெர்சியன் இப்போ கேட் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன கிட்டனா அடல்ட்டா? கிட்டனா அடல்ட்டான? கிட்டன் தான். எத்தனை நாளான கிட்டனு? ரொம்ப பாசமா வளர்த்துருப்பா அப்படியே இருக்கு. கொடுத்துட சொல்லிட்டாங்களா? இது என்ன ரேட்டுமா வருது இந்த கிட்டன்? என்ன ரேட் வருது?
5 ரூபா பக்கம். நான் கேட்டால் ஃபைனல் ரேட்டு கொடுத்துடலாம். எவ்வளோ சொல்கிறாங்களோ.
கேட்குற ரேட்டு கொடுத்துடலாம். 5 ரூபா ஃபைனல் சொல்றீங்க. அதுக்கு கம்மியா எச்சு கம்மியா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஓகே, கொடுத்துடலாம்ண்ணா. எச்சு கம்மியாக.
நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஏய் இருங்க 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 இருங்கடி. அட இருங்க, பேச பார்க்கலாம். அட மேலா ஃபீமேலா?
அண்ணா மேல்ண்ணா.
மேல் தான். ஆள் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறான், சுத்திக்கிட்டே இருக்கான். டேய்
கூட்டத்தை பார்த்து பயந்துட்டேன்.
கூட்டத்தை பார்த்து பயந்துட்டானா?
அதே ஊர்லேருந்து கொண்டு வந்தது, வீட்டில் யாருமே இல்லையா?
சரி சரி. ஆ
சரி, இவ்வளோ திடீர்னு இவ்வளோ கூட்டம் பார்த்தோன்னே பயந்துக்குச்சு.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
என்ன கான்டாக்ட் பண்ணால் இருந்தால் சொல்லுவோம்.
இருந்தா தான் சொல்லுவீங்க. சரி ஓகே. அப்ப சந்தைக்கு அடுத்த வாரம் இது வந்தா வாங்கிக்கலாம்.
ம்.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து எலிக்குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன பிரீட்ல சேருங்க?
தெரியாது. என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
இது ஜோடி 2000 ரூபா சொல்லுதுண்ணா.
பின்ன ஃபேமிலியோட கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு ரெண்டு,
ஆமாண்ணா, என்ன பேர் கொஞ்சம் வீட்டில் அதிகமாக இருக்கு, அதனால எக்ஸ்ட்ரா இருக்கிறத சேல் பண்ணுறேன்.
அதனால சேல்ஸுக்கு. இப்போ இது அத்தனையுமே என்ன ரேட் வருங்க?
ஒரு 4 ரூபா சொல்லுது.
4 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், இது வந்து மேல் வந்து கன்சீவாக இருக்கு, இந்த ஒயிட் கலர்.
கன்சீவா வேற இருக்கா?
ஆமாண்ணா.
குடும்பத்தோட சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. 4 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க செட் அப்படியே.
ஆமாம்.
சரி ஓகே.
ம் சரி.
அப்படியே இந்தெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொமேரியன் பிஸ்கோட்ல கொண்டாந்துருக்காங்க. 3 பப்பி இருக்கு. நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அது போக நார்மல் பொமேரியன் கொண்டாந்துருக்காங்க.
நல்ல ஃபீடிங் இது.
ஆனா அப்படியே எடுக்க முடியுமா வெளியே?
எடுத்துடலாண்ணா. வா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா, என் பேர் அசேன் முகமது. நம்ம காங்கேயத்துல வரோம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஃபேண்டசி ஃபிஷ் வேர்ல்டு.
காங்கேயத்துல இருந்து. சரி சரிங்க. இன்னைக்கு வந்து சந்தைக்கு பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ரெண்டு பைட்டு கொண்டு வந்துருக்குண்ணா. ஒன்று மினியேச்சர் ஐட்டம்ண்ணா, சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாப் கிரேடு, சரிங்களா? ஃபுல் பாடி.
ஓ, டாப் கிரேட் ஒன்று, மினியேச்சர் ஒன்று.
ஆமாம் ஆமாம், ஃபுல் பாடி வரணும் அது, சரிங்களா?
இது வந்து என்ன ரேட் வருங்க மினியேச்சர் டாப் கிரேடு?
ஆனால் இது மினியேச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ரூபா 1000 போயிட்டு இருக்குண்ணா. இது 5 ரூபா போகுண்ணா.
5 ரூபா ரேஞ்சு.
ஆமாங்க.
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குண்ணா?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 3 மொத்தம் 5 இருந்ததுங்க. 2 கடையிலேயே மூவ் பண்ணிட்டோம்.
கடையிலே மூவ் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க, 2 கடையிலேயே மூவ் பண்ணிட்டேங்க, சரிங்களா?
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கிரேடு, சரிங்களா? அந்த மாதிரி கலர் வரும். அது மில்கி ஒயிட்டு.
சாண்டில் கிரேடு. எல்லாமே மேலுங்களா ஃபீமேலா?
ஆனால் அது ஒன்று மேலே அது புக்கிங் ஆயிடுச்சு.
அந்த ஒயிட்டு மேலு, இது ரெண்டுமே ஃபீமேலு.
2 ஃபீமேல். ஆமாண்ணா, ஒயிட்டு மேலு. ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இது ஃபீமேல் என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு கொடுத்துக்கலாம்ண்ணா, சரிங்களா? ஒரு 4 ரூபா அனுப்பிச்சு கொடுத்துலாண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். 4 ரூபாய்னா கொடுக்கலாம்.
அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே மினியேச்சர் என்ன ரேட்னா வரும்?
ஆனால் மினியேச்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கா இருக்கு, மற்றபடி இதாக இருக்கு. கூண்டு மாற்றி போட்டு வந்துட்டோம்.
பூண்டு மாத்தி போட்டு வந்தங்காட்டி அந்த துருப்பு ஏறினங்காட்டி அப்படியே அழுக்கா தெரியுது.
ஆமாம், அழுக்கு நான் ஆமாம், பியூர் ஒயிட்டு தாங்க, மில்கி ஒயிட்டு தான். நான் 35 நாள் தான் ஆச்சுங்க. அதனால குளிக்காம இருக்கும்.
35 நாளான பப்பி மினியேச்சரு.
ஏன்னா கிளைமேட் சரியில்லைங்களா, குளிக்க வச்சா அப்புறம் ஏதாவது இதாகும் சொல்லி தான் குளிக்காம இருக்கும். ரெண்டுமே மேலுங்க.
ரெண்டுமே மேலு.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது 4 ரூபா அனுப்பிச்சு கொடுத்துக்கலாண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
அண்ணா அவினாசிலேருந்து வரேங்கண்ணா.
அவினாசியில இருந்து. நீங்க எப்படி கிணலாண்ணா?
அண்ணா இல்லை, நம்ம வீட்டிலே பிரீட் பண்ணுறது தான்.
வீட்லயே ப்ரீட் பண்றதா?
ஆமாம்
சரி, இன்னைக்கு என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
அண்ணா, இது வந்து மண்டை பிரீடுங்க, ராம்நாடு மண்டைன்னு சொல்லுவாங்க.
மண்டை, ராம்நாடு மண்டை.
இது கோம்பைங்க, கோம்பை பிரீடுங்க.
அது கோம்பை.
ஆமாங்க
கோம்பையிலே டார்க் கலர்ல வருதுங்க.
அண்ணா, இதுவும் டார்க்காக வருங்க. இப்போ கொஞ்சம் பெருசாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிங்க. இன்னொன்று வேற சைஸும் இருக்குங்க.
கலர் சேஞ்ச் ஆகி. சரிங்க. கோம்பையிலே வேற கலர் இருக்கு.
இதுவும் வருங்க.
ஓ, இந்த மாதிரி தான் கோம்பை முக்கால்வாசி கொண்டாடுறாங்க.
ஆமாம், இதுவும் வருங்க. அது கொஞ்சம் பெருசாகவும் சேஞ்ச் ஆகிங்க. அது பொடி குட்டி தாங்க.
சரி, அது கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க.
அதுவும் கோம்பை தாங்க.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் ராம்நாடு மண்டை பாத்திரலாம்.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா, இது இப்போ 5 ரூபா வருங்கண்ணா.
5 ரூபா. கொஞ்சம் குட்டி அப்படியே திருப்ப முடியுங்களா?
ஆமாங்க. நல்ல தரமா, நல்ல ஹைட்டா வெயிட்டா இருக்கு குட்டி.
ஹைட்டா வெயிட்டா இருக்குது.
ஆமா, 20 நாங்க.
20 நேரத்தோட இருக்குங்களா?
ஆமாங்க.
இது எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா, இது இப்போ ஒரு 38 நாளான பப்பிங்க.
38 நாள்.
ஆமாங்க.
சரி, இப்போ ராம்நாடு மண்டைங்கிறீங்க, எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறதுங்க ராம்நாடு பிரீடு?
ஆ அண்ணா, இந்த மண்டை ஹெட்டு பெருசா இருக்குங்க. அப்புறம் உடம்பு போன் வெயிட் எல்லாம் தரமா இருங்க. இப்படி சதம் இங்க இருக்கு பாருங்க,
சரி சரி, இதெல்லாம் வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும்.
நல்ல வெயிட்டா வருங்க. ஆமாங்க.
சரி, ஓகே. இதுல வந்து எத்தனை குட்டிஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா, இப்போதான் இது ஒரு குட்டி மட்டும் தான் இருக்கு. அதெல்லாம் வீட்டுல எடுத்துட்டு போயிட்டாங்க.
வீட்லயே எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, எடுத்துட்டு போயிட்டாங்க.
இது மேலா ஃபீமேலுங்களா?
அண்ணா, மேலுங்க.
மேல் பப்பி.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
அண்ணா, 5 ரூபா சொல்லியிருக்கேங்க. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ, கொடுப்பாங்க.
சரி, ஓகே. நான் அப்படியே அடுத்து கோம்பை பார்த்துடலாம்.
ஆ, சரி.
இது கோம்பைங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே கோம்பையில தான் சேரும்.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா, இதெல்லாம் 4 ரூபா வருங்க.
4 ரூபா வரும்.
ஆமாங்க.
4 ரூபா சொல்றீங்க. இது எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா, இதெல்லாம் ஒரு 40 நாளான பப்பிங்க.
40 நாளான பப்பி.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா, வீடியோ பார்த்து வரவங்களுக்கு ஏதாவது அனுசரிச்சு கொடுத்தா இருக்குங்க. அது நீங்க வீடியோ போறதை பார்த்து வராங்க, அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி சரி. இதுலயே வந்து மேல ஃபீமேல எத்தனை வச்சிருக்கீங்க?
ஆனா இப்ப இருக்கிற எல்லாம் மேல் தாங்க.
எல்லாமே மேல் பப்பி தான்.
எல்லாம் மேல் பப்பி தாங்க.
மொத்தம் 3 பப்பீஸ் அவைலபிள் இருக்கா?
ஆமாங்கண்ணா.
இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
ஆனா ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு, டாபர்மேன் எது கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க. ஆனா நம்மள்ட்ட இப்ப இருக்கிறது கோம்பை, இந்த மண்டை பப்பி தான் இருக்கு.
கோம்பை மண்டைனா மண்டையில எத்தனை இருக்குண்ணா?
ஆ, இருக்குங்க. மண்டையில 5 பப்பி இருந்துச்சுங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு பப்பி தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா, 9843393288ங்க.
88 88 தான்.
88. ஆ, அவினாசிங்க.
அவனாசி. சரி, ஓகேண்ணா.
சரிங்க, நன்றி.